அண்ணே வணக்கம். என் பேர் முரளிதரன். Dindigul மாவட்டம் மாரம்பாடி கிராமம், பெருமாள் கோவில்பட்டி சேர்ந்தேன் நான். நான் வந்து மாட்டு பண்ணை வச்சுருக்கோம். அப்பாவும் மாமாவும் மாட்டு பண்ணை வச்சுருக்காங்க. மாடு வந்து ஒரு நாற்பது மாடு இருக்குது. எருமை இருபது எருமை இருக்குது. மாடு பூராமே ஹெச்சப்பு, செவலை அந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சுருக்கோம். பெரிய முறை பெரிய பெரிய மாடுக. எருமையாராக வந்து ஒரிஜினல் ம முறா, ஒரிஜினல் கிராஸு, கிராஸ் முறா அந்த மாதிரி நிறைய எருமை வச்சுருக்கோம். பால் பசும்பால் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஷிஃப்ட்டுக்கு வந்து இரநூத்தம்பது லிட்ரு போகுது. இரநூத்தம்பது லிட்ரு ஒரு நாளைக்கு ஒரு நேரத்துக்கு போகுது. ரெண்டு நேரத்துக்கு சேர்ந்து எப்படின்னு பார்த்தா ஒரு அறநூறு லிட்ரு பக்கம் வந்துடுது. எருமை பால் வந்து ஒரு நாளைக்கு எண்பது லிட்ரு பக்கம் வருது, இருபது எருமை வச்சு. என்ன ஆவரேஜாக எருமையெல்லாம் பூரா எட் எட்டு பத்து அந்த மாதிரி கறக்குது. அதுக்கெல்லாம் எ எருமை பேக்கரிக்கு போயிடும்.
எத்தனை கன்றுக்குட்டி இருக்குப்பா?
கன்றுக்குட்டி எத்தனை? பதினாலு கன்றுக்குட்டி இருக்குது.
எருமை கன்றுக்குட்டி. ம் ம் அப்படின்னு.
மாடுகள் நாற்பது மாடு இருக்குது.
ம்
ஒவ்வொரு மாடாக கறக்க கறக்க எருமையெல்லாம் இப்போ சாயந்தரம் கறந்துட்டோம். அதனால் கொட்டத்துக்குள்ளேருந்து வெளியே அனுப்பிச்சாச்சு. எருமையெல்லாம் கட்டாந்தரையில் இருக்குது.
ம்
இந்த மாதிரி பசுமாடு கறக்க கறக்க வெளியே கொண்டு வந்துடுவோம். அப்புறம் நைட்டு ஃபுல்லாக வெளியே தான் இருக்கும் மாடெல்லாம்.
ம் என்னென்ன தீவனம்லாம் போடுறீங்க?
ம் ஆமாம். கோத்ரேஜ், வேதவான் த வேலவன் தவிடு, பூஸ்ட்டு அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கலப்பு தீவனம்லாம் போடுவோம்.
ம் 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 நம்ம பண்ணை எங்கே இருக்குது?
நம்ம பண்ணை வந்து Dindigul மாவட்டம் மாரம்பாடி கிராமம், பெருமாள் கோயில்பட்டி.
ம் ம் ம்.